வணக்கம் ஆடியன்ஸ் மக்களே. இன்னைக்கு வீடியோல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சிவம் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சிவம் அதோடைய தன்மை என்ன, அது எதை குறிக்குது, அது என்னவாக இருக்குது அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ இதை வந்து அறிவியல் கலந்து ஸோ எப்படி சொல்லப்படுது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். நான் வந்து ஒரு ரீல்ஸ் வந்து கட் பண்ணி போட்டிருந்தேன். அதோடைய விசுவல்ஸ் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெடிப்பு நடக்கும், எண்டில் வந்து ஒரு எம்டினஸ்ல போய் முடியிற மாதிரி அந்த வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன். ஸோ இதோடைய ரீசன் என்னன்னா, இந்த ஒட்டுமொத்த கேலக்சியும் இப்போ சயின்டிஃபிக்கா நம்ம வாழ்ற இந்த பிரபஞ்சம் வந்து எப்போ உருவாச்சு அப்படின்றத அறிவியல் உலகம் என்னவா டிஸ்கிரைப் பண்றாங்க அப்படின்னா, பல லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி இந்த பேரண்டத்துல ஒரு பெரிய வெடிப்பு ஒன்று ஏற்பட்டது, சரிங்களா? ஸோ அந்த பெரும் வெடிப்பு ஏற்படுவதற்கு முன்னாடி அங்க என்ன இருந்தது அப்படின்னா, அது ஒரு பயங்கரமான மில்லியன் டாலர் கொஸ்டின். பட் ஆனா சில தியரியில என்ன சொல்றாங்கன்னா, பெரு வெடிப்பு நடப்பதற்கு முன்னாடி ஒரு பிளாக் ஹோல் வந்து அந்த இடத்துல கரு அண்டம் பிளாக் ஹோல் வந்து இருந்தது, சரிங்களா? ஸோ பிளாக் ஹோல்னா என்னன்றதை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த பிளாக் ஹோலுடைய தன்மை என்னன்னா, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமுமே வந்துட்டு அணுக்களால் ஆனது, ஆட்டம்ஸால் ஆனது, சரிங்களா? ஸோ நீங்க எந்த ஒரு பொருளுக்குள்ள போய் பார்த்தாலும் அதுல ஒரு ஆட்டம் இருக்கு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆட்டமே வந்துட்டு சயின்டிஸ்ட் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆட்டமே வந்துட்டு ஒரு எனர்ஜி வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. அந்த எனர்ஜி வந்து டார்க் எனர்ஜி, டார்க் மேட்டர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த டார்க் எனர்ஜியில இருக்கக்கூடிய ஒரு துளை, ஒரு ஹோல் வந்து பிளாக் ஹோல். இந்த பிளாக் ஹோலுடைய தன்மை என்னன்னு சொல்லப்படுதுன்னா, அதற்குள்ள போற எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் அது உள்ள வந்து இழுத்துரும். ஸோ அதுக்குள்ள போனது வந்து ஈவன் ரிட்டர்ன் வராது, அவ்வளவுதான். அது வந்து அழிச்சிரும், ஃபிளாஷ் பண்ணிடும், அதுக்குள்ள போனது எதுவுமே வராது, சரிங்களா? இந்த பிளாக் ஹோலில் இருந்து தான் ஒரு மிகப்பெரிய பேர் வெடிப்பு ஏற்பட்டு அதுல இருந்து இந்த ஒரு மிகப்பெரிய அண்டம் உருவானதா சொல்லப்படுது, சரிங்களா? ஸோ முதல்ல சயின்டிஃபிக்கா வந்துட்டு இந்த பிரபஞ்சம் வந்துட்டு ஒரு பெரிய வெடிப்பு, ஓகேங்களா? அந்த வெடிச்சதுக்கு அப்புறமா அது அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கு அப்படின்றத சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ இந்த பிரபஞ்சத்துடைய எல்லை வந்து விரிவடைஞ்சிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஸோ இதை வந்து பல வருடங்களா நம்ம ஆராய்ச்சி பண்ணிட்டே வரும்போது அதுல ஒரு அப்டேட்டான ஒரு விஷயம் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். என்னன்னா, இந்த பிரபஞ்சம் ஜஸ்ட் லைக் வெடிச்சு அப்படியே எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு மட்டும் போகல, இந்த பிரபஞ்சம் விரிஞ்சு திரும்ப எகைன் சுருங்கி திரும்ப விரியுது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இதனால என்ன ஆகுது அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு குழப்பம். இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு பெரும் வெடிப்புல தான் உருவாச்சா அப்படின்றதே ஒரு டவுட்டுக்குள்ளாயிருச்சு. என்ன ரீசன், என்ன நடந்தது அப்படிங்கிறது, சரிங்களா? ஏன்னா இது எல்லாமே இதை வந்து உருவாக்குனவன் படைச்சவன் இருக்கான் இல்லைன்றது ரெண்டாவது. பட் இந்த இப்படி ஒரு விஷயம் கிரியேட் பண்ண ஒருத்தன் இருக்கான்ல, அவனுக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? ஸோ இதுக்கு இப்போ ஒரு புதுசா என்ன தியரி சொல்றாங்கன்னா, ஸ்ப்ரிங் தியரின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. இந்த அண்டம் வந்துட்டு விரிஞ்சு அதுக்கப்புறம் திரும்ப சுருங்கி விரிஞ்சு சுருங்குது. இந்த மாதிரி பல ஸ்ப்ரிங்ஸ் வந்து இருக்கு. இன்ஃபினிட்டி சிம்பிள் நம்ம பார்த்திருப்போம்ல, அந்த மாதிரி பல எல்லாமே ஒண்ணு சேர்ந்து இருக்கிறது தான் இந்த பேரண்டம் அப்படின்றது சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம சிவம் பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த பிளாக் ஹோல் தான் வந்து சிவம் அப்படின்னு வந்து சிலர் சொல்றாங்க. இந்த பிரபஞ்சத்துடைய அண்டம், இந்த சுழற்சி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? தில்லை நடராஜர் பெருமாள், தில்லை நடராஜர் சிவபெருமான் கோயில்ல சிவன் வந்துட்டு நடனம் ஆடுற மாதிரி நமக்கு காட்சி கொடுக்குறாரு. சரிங்களா? இந்த நடனம் எதை குறிக்குதுன்னா இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்துடைய இயக்கத்தை குறிக்குது. சரிங்களா? சிவனுடைய நெற்றிக்கண் தான் அந்த பிளாக் ஹோல். சிவன் வந்து எப்பயுமே என்ன பண்ணுவாருன்னா எல்லா விஷயத்தையும் அழிச்சிருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சிவன் அதை புதுப்பிப்பாரு. இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் ஒரு நாள் அந்த பிளாக் ஹோலால எடுத்துக்கொள்ளப்பட்டுட்டு திரும்ப புதுப்பிக்கப்படும், புதுசா படைக்கப்படும். அதுதான் சிவன். ஸோ சிவன் அப்படின்னாலே எம்டினஸ். நீங்க எந்த ஒரு ஆட்டம் எடுத்துட்டாலும், ஒரு ஆட்டம் வந்துட்டு நம்ம மைக்ரோஸ்கோப்ல பார்க்கும்போது அதுல வந்துட்டு நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டான் எல்லாம் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு நெகட்டிவ், ஓகேங்களா? ஒரு பாசிட்டிவ் சார்ஜ், ஒரு நெகட்டிவ் சார்ஜ், இது ரெண்டையும் விளக்கிட்டு இருக்கும். அதுல வந்து அந்த ஆட்டம்ல ஒரு இயக்கம் இருக்கும். சரிங்களா? இந்த ஆட்டம்க்கு உள்ள என்ன இருக்கு, எக்ஸிஸ்டன்ஸ் உள்ள போய் பார்த்தா என்ன இருக்கு அப்படின்னா எம்டினஸ் தான் இருக்கு. ஸோ பிரபஞ்சத்திலையும் அதே மாதிரிதான். நீங்க எங்க போய் பார்த்தாலும் அதோடைய end of the day வந்து அது எம்டினஸ்ல போய் முடியுது. ஸோ அந்த எம்டினஸ் சிவனை குறிக்கிறதா சொல்லப்படுது. சரிங்களா? சிவன் வெறுமையை குறிக்கிறாரு. அதனாலதான் வந்துட்டு சிவன் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மயானத்துல இருப்பாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. சிவன் வந்து புதுப்பிப்பாரு, ஒரு விஷயத்தை அழிச்சு உருவாக்கும் கடவுள் சிவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வள்ளலார் கூட வந்து இந்த பிரபஞ்சத்தை தாண்டி ஒரு வெட்ட வெளி இருக்கிறது, அந்த வெட்ட வெளி சிவமயமாக இருக்கிறது, அது எப்பயுமே சிவத்தன்மையில நிறைஞ்சிருக்குது, அங்க ஒரு பூரணத்துவம் இருக்குது, அந்த இடத்தை அடையதான் ஒவ்வொரு ஆன்மாவும் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சரிங்களா? சிவம்ன்றது ஒரு தன்மையை குறிக்குது. சரிங்களா? அந்த சிவத்தன்மையுடைய ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் தான் நமக்குள்ளேயும் இருக்கு. அதை நம் உணரும் போது சிவனை உணர முடியும். சரிங்களா? ஸோ இந்த பிளாக் டார்க் மேட்டர், டார்க் எனர்ஜின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? ஸோ அதுதான் வந்துட்டு இந்த ஆட்டம்ஸை, ஒவ்வொரு ஆட்டம்ஸையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ஸோ ஒரு சயின்டிஃபிக்கா ஒரு ரிசர்ச் கூட ஒன்று நடந்தது. இந்த ஆட்டமுடைய இயக்கம் வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு ரெண்டு ஆட்டம்ஸோடைய இயக்கம் வந்து நம்ம செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்டம் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஒரு ஆட்டம் வந்து இங்கே இந்தியாவில் இருக்கு, இன்னொன்று வந்து அமெரிக்காவில் இருக்கு. சரிங்களா? இதை நான் ஒரு ஆர்டிக்கல்ல படித்தேன். இந்த ஆட்டமுடைய அந்த இயக்கத்துல ஏற்படுற மாற்றம், அதை வந்து மாற்றம் பண்ணும்போது அந்த ஆட்டம்ஸ்ல ஒரு சின்ன நம்ம ஏதாவது ஒரு அணுல வந்துட்டு நம்ம ஒரு சின்ன மாற்றம் பண்ணும்போது அதே மாற்றம் அமெரிக்கால இருக்கிற அந்த அணுவிலையும் அதே மாற்றம் நடக்குது. இது எப்படி நடக்குது அப்படிங்கிறது சயின்டிஃபிக்கா வந்து ஒரு பெரிய மிராக்கிளா இருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி சயின்டிஃபிக்காவும் சரி, சிவத்தன்மையை பத்தி நம்ம ஆன்மீக ரீதியா சொல்லப்பட்ட விஷயங்களும் சரி, எண்ட் ஆஃப் the டே வந்துட்டு நான் உங்ககிட்டயே விட்டுறேன். சரிங்களா? ஸோ இது ஒரு மிகப்பெரிய டாபிக். இதை பத்தி ஒரு முழு வீடியோ போடணும். இதை பத்தி ஒரு டாபிக் ஃபுல்லா ரிசர்ச் பண்ண ஒரு டாபிக்கை வந்து முழுமையா நான் பேசி ஒரு வீடியோ பண்ணணும்ட்டு நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், அதுல பண்றேன். சரிங்களா? வீடியோ முழுமையா பார்த்ததுக்கு நன்றி. பாய், thank you.